Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவானது எல்லா தொகுதிகளுமே ஜெயிக்கணும் அப்படின்னு தான் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் வந்து எந்தெந்த தொகுதிகளில் வந்து திமுக வீக்காக இருக்கு, அப்போ வந்து அந்த தொகுதியில் யார் செல்வாக்கான ஆளாக இருக்காங்க, அவங்க மற்ற கட்சியில் இருக்காங்களா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து திமுகக்குள்ள இழுக்கிற முயற்சியிலையும் வந்து ஈடுபட்டு வராங்க. இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து திமுகவானது வீக்காக இருந்துச்சு. இப்போ கரூரில் செல்வாக்கான ஆளாக இருந்த Senthil Balaji யை தினகரன் கட்சியிலேருந்து திமுகவானது தங்களோட கட்சிக்கு இழுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் Senthil Balaji க்கு முக்கியமான பதவியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாக மற்ற கட்சியிலேருந்து திமுகவுக்கு வரவங்களுக்கு கண்டிப்பாக வந்து முக்கியமான பதவி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் திமுகவானது வீக்காக இருக்காங்க. ஸோ தேனி மாவட்டத்தில் இப்போ வந்து ரொம்ப செல்வாக்கான ஆள் அப்படின்னா அது Thanga Tamilselvan தான். அங்கே வந்து அதிமுகவுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் தான் அதிக செல்வாக்கு இருக்கு. ஸோ திமுகவுக்கு அங்கே வந்து செல்வாக்கு அவ்வளவா இல்லை. அதனால தங்க தமிழ்ச்செல்வனை எப்படியாச்சும் திமுக பக்கம் இழுக்கணும், தேனி மாவட்டத்திலையும் திமுகவானது ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால Senthil Balaji மூலமா Thanga Tamilselvan கிட்ட திமுக பக்கம் இழுக்கிறதுக்கு தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். இருந்தாலும் Thanga Tamilselvan வந்து கண்டிப்பா தினகரனை விட்டு வரமாட்டாங்க. ஸோ Senthil Balaji யோட முயற்சி அப்படிங்கிறது வெற்றி பெற போதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.